ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் perialvar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கைமீர்கள் இது ஓர் அற்புதம் கேளீர். தூ வலம்புரி உடைய திருமால் தூய வாயில் குழல் ஓசை வழியே கோவலர் சிறுமியர் இளங்கொங்கை குதுகலிப்ப உடலுள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறுமாலை ஆகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. அழகிய நாவலந்தீவில் வாழும் நங்கையர்களே, இங்கே ஓர் அதிசயத்தை கேட்பீராக. அஃது என்னவெனின் பாஞ்சசன்னியம் என்னும் தூய வலம்புரிச் சங்கையேந்திய திருமகள் கேள்வன் கண்ணபிரான் தன் தூய திருவாயில் புல்லாங்குழலை வைத்து ஊதினான். அதனின்று தோன்றிய இசையைக் கேட்ட ஆயர் சிறுமிகள் தம் இளங்கொங்கைகள் கண்ணனைக் காண நாங்கள் முன்னே செல்கிறோம் என்று மகிழ்ச்சி பெற உடலும் உள்ளமும் கட்டு குலைந்து தங்கள் நிலையை இழந்தனர். மேலும் அவ்வாய்ச்சியர் கயிற்றில் சேர்ந்த மாலைகள் போல திரண்டு வந்து கண்ணனை கண்டு நாணம் மிக்கவராயினர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.